அனைத்து தமிழ் மக்களுக்கும் கணேசன் பணிவான வணக்கம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ மார்க்கெட் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நேற்று வந்து எந்த மாதிரி வந்து நம்ம சொல்லியிருந்தோம் அப்படின்னா, ஸோ nifty fifty வந்து ஸோ நிஃப்டி ஃபிஃப்டியாக இருக்கட்டும் இல்லை பேங்க் நிஃப்டியாக இருக்கட்டும், ஸோ ஒன் டே கேண்டில் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ கண்டிப்பாக வந்து நிறைய பேர் டெலிகிராம் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, அந்த இடம் வந்து சப்போர்ட்டாக ஒர்க் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து கம்மி தாங்க, நீங்கள் எப்படி அந்த இடத்துல வந்து சப்போர்ட் இருக்குன்னு சொல்றீங்க, அது மட்டும் இல்லாமல் நியூஸ் ஒன்றும் அவ்வளோ ஃபேவராக வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நியூஸை வச்சு ட்ரேட் பண்ணுறதுங்கிறது ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு ரகம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல்ஸை வச்சு பார்க்கறதுங்கிறது ஒரு ரகம். ஸோ டெக்னிக்கல்ஸில் இந்த இடத்துல வந்து எந்த மாதிரி வந்து ஸோ நமக்கு வந்து ஐடென்டிஃபை ஆயிருக்கு அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல நிறைய தடவை வந்து பையர்ஸ் வந்து உள்ளார வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த ஜோன்ல ஸோ இந்த இடத்துல பையர்ஸ் உள்ளார வந்திருக்கிறாங்க. ஸோ பையர்ஸ் உள்ளார வந்தனால என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மார்க்கெட் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டென் வரைக்கும் வந்திருக்கு. ஸோ ஆல்ரெடி ஃபோர் டைம்ஸ் வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ ஃபிஃப்த் டைம் வந்து ஒர்க் அவுட் ஆகாதுன்னு நினைச்சோம் அப்படின்னா அது வந்து தப்பு நம்ம மேலதான் இருக்கு. ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸுங்கிறது எத்தனை தடவை வேணா ஒர்க் ஆகும், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ஒரு சின்ன கான்செப்ட் மட்டும் புரிஞ்சுக்கோங்க. நம்ம ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை டிரா பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ அந்த இடத்துல நம்ம தைரியமா வந்து ட்ரேட் எடுக்கணும். அதுதான் வந்து முக்கியமான ஒண்ணு. ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை டிரா பண்ணிட்டு இந்த சப்போர்ட் ஆல்ரெடி ஒரு நாலு தடவை மூணு தடவை ஒர்க் ஆயிருக்கு, ஸோ இந்த தடவை எப்படி ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம ட்ரேடை அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ அந்த இடத்துல நம்ம கத்துக்கிட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேஸ்டா போயிடும். ஸோ நம்ம சப்போர்ட் லைன்ஸை டிரா பண்றதுக்கு ஒரு ட்ரெண்ட் லைனா இருக்கட்டும், ஒரு சார்ட் பேட்டர்னா இருக்கட்டும், ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லைனா இருக்கட்டும், எதுக்கு டிரா பண்றோம்? ஸோ நம்ம பேக் டெஸ்ட் பண்ணிட்டு ஸோ நான் இத்தனை வருஷமா கத்துக்கிட்ட ஒரு விஷயத்தை தான் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம அந்த லைன்ஸை வந்து டிரா பண்றோம். நம்மளோட அனுபவம் தான். நீங்க சார்ட்ல லைனை டிரா பண்ணிட்டீங்கனாலே அது உங்களுக்கான ஒரு அனுபவம் தான், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு நாம ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்றோம்னா நம்பணும். நம்ம எக்ஸ்பீரியன்ஸை நம்ம நம்பணும். ஸோ நம்பினாதான் அந்த இடத்துல வந்து ஸோ நம்ம வந்து ஒரு ட்ரேட் வந்து அட்டன் பண்ண முடியும். ஸோ நம்ம எல்லாமே டிரா பண்ணிட்டு திடீர்னு ஏதாவது ஒரு நியூஸை பார்த்துட்டு அதை நம்பலை அப்படின்னா ஸோ அந்த இடத்துல நம்ம ட்ரேடு எடுக்கிறதுக்கு வந்து பயம் வந்துடும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு ப்ராஃபிட்டே கொடுக்காம என்ன என்னடா இப்போ என்ன சொல்றதுன்னா ஒரு நல்ல ஒரு லைனை டிரா பண்ணியிருப்போம். ஸோ பை எப்படி போகும்னு சொல்லிட்டு நம்ம யோசனை பண்ணிக்கிட்டே எந்த ட்ரேடை எடுக்காம விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அது நமக்கு வந்து ஒரு லாசஸ் மாதிரி தான். ஸோ நம்ம ஒவ்வொரு லைனுமே பார்த்தீங்கன்னா என்னோட அனுபவம் தான். இப்போ நான் இந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸ் டிரா பண்ணியிருக்கேன். அதே மாதிரி க்ரூட் ஆயில நிறைய தடவை பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் லைன் எல்லாம் டிரா பண்ணி உங்களுக்கு triangle pattern, W pattern, M pattern break out எல்லாம் கூட நிறைய நான் வீடியோல சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோட எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுக்குறேன். ஸோ அதனால தான் சொல்லியிருந்தேன். ஸோ இந்த இடம் வந்து ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு ரெக்கவரி ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குங்க. ஓகே, ஸோ இந்த ரெக்கவரி ஆகிறதுக்கு எவ்வளோ தூரம் வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறத ஸோ நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாஸ் கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாவை பொறுத்த வரைக்கும் காலையில இருந்து ஒரு ஒன் தேர்ட்டி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப போராடிட்டு இருந்தது. கால் ஆப்ஷனையும் சரி புட் ஆப்ஷனையும் சரி பார்த்தீங்கன்னா கேஷ் ஃப்ளோ வந்து ரொம்பவே ஒரு போராட்டமா இருந்தது. ஒரு அப் அண்ட் டவுன் எந்த பக்கம் போகும் தெரியல. ஸோ அதுக்கப்புறம் ஒரு டூ ஓ கிளாக் பார்த்தீங்கன்னா ஸோ புட் ஆப்ஷன் வந்து செல் பண்ணியிருக்கிற மாதிரியும் கால் ஆப்ஷன் வந்து ஹெவியா வந்து கேஷ் ஃப்ளோ வந்து பை ஆகிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா ஸோ டேட்டாஸ் வந்து கிரியேட் ஆகிட்டே இருந்தது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா ஸோ மார்க்கெட் வந்து மேலே வரதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ண முடிந்தது. So bank Nifty, Nifty fifty, fin Nifty, Sensex, so எல்லா ஸ்கிரிப்ட்லையுமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டூ ஓ கிளாக்கு மேலே ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன்ல ஒரு பையிங் ப்ரெஷர் வந்து அதிகமாக வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அது மேபி ஏதாவது ஒரு நியூஸ்னால கூட இருக்கலாம். பட் என்னோட இது என்ன அப்படின்னா ஸோ இந்த இடத்துல ஒரு ஒன் டேல வந்து பையிங் ப்ரெஷர் கொஞ்சம் சப்போர்ட் பேசிக்ஸ்ல வந்து ஆல்ரெடி பையர்ஸ் நிறைய உள்ளார வந்திருக்கிற இடம். ஸோ கண்டிப்பா அந்த இடத்துல ஆர்டர்ஸ் வந்து நிறைய கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி மார்க்கெட் வந்து மேலே வந்து வந்திருக்கு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா nse மொத்தம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ஸ்டாக்ஸ் வந்து ட்ரேட் ஆயிருக்கு. அதில் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு வந்து பாசிட்டிவ், ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தெட்டுங்கிறது நெகட்டிவ், அன்சேஞ்சுங்கிறது seventy five. So fifty two week high வந்து thirty two, fifty two low வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட்ல நிற்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் தான். ஸோ மிட் கேப் ஸ்டாக்ஸும் கிடையாது, அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஹை வெயிட்டேஜ் ஸ்டாக்ஸும் கிடையாது. ஸோ தேர்ட்டி டூவை பேஸ் பண்ணி ஹண்ட்ரட் அதிகமாக இருக்கிறது ஸோ ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் தான். ஸோ அப்பர் சர்க்கியூட்ல ஃபார்ட்டி செவனும் லோயர் சர்க்கியூட்ல eighty four. Okay, sector wise பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிரீன் கலர் க்ளோசிங் தான். ஸோ ஸ்டார்டிங்ல காலையிலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் ரெட் கலர் க்ளோ ரெட் கலர்ல தான் போயிட்டு இருந்தது. ஸோ அந்த டூ ஓ கிளாக் மேலே கொஞ்சம் பையிங் ப்ரெஷர் வந்தனால ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிரீன் கலர்ல தான் க்ளோஸ் ஆக போகுது. ஸோ இன்னும் டைம் இருக்கு. ஸோ கொஞ்சம் முன்னாடி வந்து வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு டென் மினிட்ஸுக்கு முன்னாடி. ஸோ மேபி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர் க்ளோசிங்ல தான் முடியும், வேற வழி கிடையாது. சி ஐடி எல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு பாயிண்ட்ஸ் மேலே வந்துட்டு இருக்கு. ஸோ மீடியா, மெட்டல், ஃபார்மா செக்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஒன் பாயிண்ட்ஸ் வந்து மேலே வருது. banknifty, finnifty எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிரீன் கலர் தான் பார்த்தீங்கன்னா க்ளோசிங் வந்து நடக்க போகுது. ஸோ நெக்ஸ்ட் வந்து high weightage stocks. So high weightage stocks தான் காப்பாத்தினது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸை நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ் இது ரொம்ப ரெண்டுமே பிரித்து பார்த்துடாதீங்க. ஸோ ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸை தனியாகவும் இந்த Nifty, bank Nifty, so bank Nifty எல்லாம் மூவ்மெண்ட் கொடுக்குது அப்படின்னா இந்த ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ்ல தான் மூவ்மெண்ட் கொடுக்கும். அது பாட்டு தனியாக வந்து திடீர்னு வந்து ஏதாவது ஒரு மூவ்மெண்ட் எல்லாம் கொடுத்துறாது. ஸோ ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ்ல ஈக்விட்டிஸ்ல பையிங் ப்ரெஷர் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா இதுவும் பார்த்தீங்கன்னா மேலே வர ஆரம்பிச்சிரும். So State Bank of India, S B I, I C I C I எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செகண்ட் ஆஃப் ரெக்கவரின்னு சொல்லலாம். மாருதி, எம்என்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செகண்ட் ஹாஃப்ல வந்து ரெக்கவரி எடுத்தது. அதனால தான் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் புஷ் பண்ணி மேலே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ இது வந்து கண்டினியூ ஆகுமா? ஸோ நாளைக்கு ஃப்ரைடே வந்து எப்படி எதிர்பார்க்கலாம் அப்படின்னா ஒரு கேப் அப், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் சைடு மார்க்கெட் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ செல்லிங் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து கம்மி தான். எதனால அப்படின்னா ஸோ நாம ஆல்ரெடி டிரா பண்ணி வச்சிருக்கிற இந்த சப்போர்ட் ஜோன் நான் நிஃப்டி எடுத்து சொல்றேன். ஸோ இதே மாதிரி இப்போ எல்லாமே நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ நிஃப்டியில் பார்த்தீங்கன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டுவெண்ட்டி டூவில் ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ மேபி மேலே தான் ஒரு கேப் அப் ஓப்பன் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்கு. ஏன் கேப் அப் ஓப்பன் ஆகும் அப்படின்னா, ஸோ க்ளோசிங் அண்ட் ஹை வந்து நியர்பைல தான் க்ளோசிங் அண்ட் ஹை வந்து நடக்கும். ஸோ இப்போ ரன் ஆயிட்டு இருக்கிற இடம் இருபத்தி நாலு அறுநூத்தி இருபத்தி நாலுன்னு வச்சுக்கோங்களேன். ஹையே எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு அறுநூறு அறுநூத்தி பத்து. ஸோ ஹை அண்ட் க்ளோஸ் வந்து ரொம்ப நியர்பைல இருந்தது அப்படின்னா கிஃப்ட் நிஃப்டி கொஞ்சம் ஈவினிங்ல கொஞ்சம் வந்து பையிங் ப்ரெஷர் கொடுத்தா கூட ஒரு ஈஸியா ஒரு கேப் அப் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அந்த கேப் அப்பை பேஸ் பண்ணி ஸோ மார்க்கெட் இன்னொரு two hundred to three hundred points மேலே வரதுக்கான சான்சஸ் வந்து நிஃப்டியில வந்து இருக்கு. ஸோ அதையும் மீறி கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் செல்லிங் ப்ரெஷர் க்ளோஸுக்கு கீழெல்லாம் ஓப்பன் ஆனால் கூட இந்த twenty four thousand five thirty ஃபோருங்கிறது மறுபடியும் மார்க்கெட்டை புஷ் பண்ணி மேலே கொண்டு வந்துடும். ஓகே, ஸோ nifty50 அதே தான். ஸோ சென்செக்ஸும் அதே தான். ஸோ சென்செக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ எயிட்டி தௌசண்ட் ஃபைவ் தேர்ட்டின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஹேமர் கேண்டல் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ ஹையை பிரேக் அவுட் பண்ணால் ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு three hundred to four hundred points. So bank Nifty அதே மாதிரி தான். ஸோ பேங்க் நிஃப்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா புஷ் பண்ணி மேலே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதோட நெக்ஸ்ட் டார்கெட் ஒரு ஸ்விங் டார்கெட்டாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த fifty six thousand two eighty four bank நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ அதே மாதிரி நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்விங் டார்கெட் நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கேன், டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டென் வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து நிஃப்டியில வந்து இருக்கு. ஏன்னா இதோட ஹையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஹையே இவ்வளோ தூரம் வந்திருக்கு நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டென் தான் வச்சிருக்கேன். பட் நமக்கு இந்த மினிமம் ஹையே எவ்வளோ தூரம் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா twenty five thousand one twenty three. So அதில் கூட ஒரு நூறு நூற்றி இருபது பாயிண்ட் கம்மியாக கொண்டு வந்து தான் நான் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டென்னு வச்சிருக்கேன். So twenty five thousand ten வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்கு. நாளைக்கு ஒரே நாளாக நடக்குமானா அது டவுட் தான். வேற ஏதாவது கொஞ்சம் ஏதாவது பாசிட்டிவ் நியூஸ் அதிகமாக வந்து ஒரே நாள்ல தூக்குனாங்க அப்படின்னா ஒரு அறுநூறு எழுநூறு பாயிண்ட் பக்கம் தூக்கிடுவாங்க. மற்றபடி ஒரு two hundred to three hundred points பக்கம் ஒரு அப்சைடு வந்து எதிர்பார்க்கலாம் எல்லா ஸ்கிரிப்ட்லையுமே. ஸோ finnifty ஆல்ரெடி நமக்கு வந்து இங்கே தான் வந்துட்டு இருக்கு. ஸோ மிட் கேப் நிஃப்டியும் பை தான். சென்செக்ஸ், பேங்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸோ நாளைக்கு கேப் அப் ஓப்பன். ஸோ அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலே வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து க்ரூட் ஆயில் பார்க்கலாம். ஸோ க்ரூட் ஆயிலில் மார்னிங்லேயே சொல்லியிருந்தேன், இந்த ஃபைவ் தௌசண்ட் செவன் சிக்ஸ்டி செவனை பிரேக் அவுட் பண்ணா, ஒரே நிமிஷம் இருங்க. ஆ ஓகே, இந்த ஃபைவ் தௌசண்ட் செவன் சிக்ஸ்டி செவனை பிரேக் அவுட் பண்ணா ஸோ பை எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அப்படி இல்லாம மார்க்கெட் வந்து கீழே இறங்குனா இந்த five thousand six forty two வந்தா ஸோ மார்க்கெட் வந்து பை எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ எக்ஸாக்டா இந்த இடம் டச் பண்ணிட்டு குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் பக்கம் ஒரு பாசிட்டிவ் ரன்னிங் தான் போயிட்டு இருக்கு. இதோட டார்கெட் வந்து five thousand seven sixty seven. So இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ninety to eighty to ninety points பக்கம் ஒரு டார்கெட் அச்சீவ் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து க்ரூட் ஆயிலில் வந்து இருக்கு. இல்லை அப்படி கொஞ்சம் இறங்குனா கூட இது டபுள் பாட்டம் சப்போர்ட்டாக வந்து ஒர்க் ஆகும். ஸோ நம்ம இங்கேயே பையிங் கன்ஃபர்மேஷன் தான். ஸோ இந்த இடமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பையிங் கன்ஃபர்மேஷன் தான் இந்த இடத்துல நிற்கிறது. அப்படியே கொஞ்சம் இறங்குனா கூட இந்த லோவோ இல்லைன்னா ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் ஃபார்ட்டி டூவோ வந்துட்டு ஸோ மறுபடியும் மேலே வரதுக்கு தான் சான்சஸ் வந்து க்ரூட் ஆயிலில் இருக்கு. க்ரூட் ஆயில் டார்கெட் வந்து five thousand seven sixty sixty seven.
ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா naturalgas. So natural கேஸை பொறுத்த வரைக்கும் two seventy three point three இன்னும் வந்து ரீச் ஆகலை. So two seventy three point three வந்தால் ஸோ செல் சைடு வந்து போகலாம். ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த செல் வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு டூ செவன்ட்டி த்ரீலேருந்து ஒரு ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸ் பக்கம் டவுன் ஆயிருக்கு. ஸோ மேபி நம்ம அவ்வளோலாம் டார்கெட் வச்சுக்க தேவையில்ல. Two sixty seven point four வரைக்கும் இறங்கிறதுக்கான சான்சஸ் வந்து நேச்சுரல் கேஸ்ல வந்துருக்கு. But two seventy three point த்ரீயை டச் பண்ணணும். ஸோ டச் பண்ணாதான் ஸோ அந்த இடத்துல செல் வந்து ஆக்டிவேஷன் ஆகும். ஸோ அங்கேருந்து இறங்குனா ஒரு கண்டிப்பாக வந்து செவன்ட்டி த்ரீ ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் பாயிண்ட்ஸ் பக்கம் ஒரு டவுன் சைடு வந்து naturalgas வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான கண்டிஷன்ஸ். ஸோ நினச்ச மாதிரி ரெக்கவரி எடுத்துட்டு இருக்கு. ஸோ அடுத்தடுத்த டார்கெட் நமக்கு ஸ்விங் டார்கெட்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு தூரத்துல தான் இருக்கு. இப்போ bank Nifty fifty five thousand five eighty three, so swing target fifty six thousand two eighty ஃபோர்னா இந்த பக்கம் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட், அந்த பக்கம் ஒரு டூ ஹண்ட்ரட், கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் பக்கம் ஒரு ஸ்விங் டார்கெட்ல வந்து ஸோ நம்ம பேங்க் நிஃப்டி அதே மாதிரி நிஃப்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா twenty four thousand six hundred ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ், ஒரு four hundred to above four hundred points பக்கம் ஒரு ஸ்விங் டார்கெட் வந்து ஸோ நம்ம எல்லா ஸ்கிரிப்ட்லையுமே பார்த்தீங்கன்னா எய்ம் பண்ணலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ரெடிக்ஷன் வீடியோட நான் வந்து உங்களை மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.